ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை வெகு தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான வசனம் பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். பிலாத்து அவர்களை நோக்கி, அப்படியானால் கிறிஸ்து என்னப்பட்ட இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். மற்றொரு வசனம் பரிசுத்த மத்தேயு 27ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அவனுடைய மனைவி அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீர் அந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர் நிமித்தம் இன்றைக்கு சொப்பனத்தில் வெகு பாடுபட்டேன் என்று சொல்லச் சொன்னாள். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். உங்களை ஜெபத்திற்காக நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து ஜெபியுங்கள். நாம் தேவனுக்கு சாட்சியாய் ஜீவிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. சிலுவையும் நானும் என்ற பொருளிலே நாம் பல தியானங்களை நாம் மேற்கொண்டோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கிறிஸ்துவின் சிலுவையோடு சம்பந்தப்பட்ட ஒரு குடும்பத்தை உங்கள் முன்பாக நிறுத்த விரும்புகிறேன். பிலாத்துவும் அவனுடைய மனைவியும். பிலாத்துவும் அவனுடைய மனைவியும். இந்த வாசி கேட்ட இந்த இரண்டு வசனங்களிலே நாம் அதைத்தான் பார்க்கிறோம். முதலாவது வசனம் 27:22 பிலாத்துவை குறித்து நாம் அங்கே வாசிக்கிறோம். மத்தேயு 27:19 அவனுடைய மனைவி குறித்து நாம் இங்கே வாசிக்கிறோம். நம்முடைய காலை மாலை ஆராதனை முறைமைகளிலே நம்முடைய ஆலய ஆராதனைகள், காலை ஆராதனை அல்லது மாலை ஆராதனை, அது மாத்திரமல்ல பரிசுத்த நற்கருணை ஆராதனைகளிலுமே நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பொந்திய பிலாத்தின் காலத்தில் பாடுபட்டு மரித்தார் என்று நாள்தோறும் நம்முடைய விசுவாசத்தை உறுதி செய்கிறோம். இவன் பொல்லாதவனாயிருந்த போதிலும் நமது ஆண்டவருக்கு ஆக்கினை தீர்ப்பு கூறினபடியால் ரட்சிப்பின் கிரியை சரித்திர சம்பந்தமாய் நடைபெற்ற திட்டவட்டமான காலத்தை குறிக்கும் பொருட்டு சர்வலோக திருச்சபை இவனுடைய பெயரையும் விசுவாச பிரமாணத்தில் சேர்த்திருக்கிறது. பிலாத்து யூதேயா நாட்டினுடைய தேசாதிபதியாக இருந்தவன். மிகவும் குரூரமான கொடூர குணமுள்ளவனாக இருந்தான். அநேகரை கொலை செய்த மா பாதகன், பிடிவாத குணமுள்ளவன், மூர்க்கன், மந்த புத்தியுள்ளவன். பிலாத்து என்னும் பெயருக்கு கூர் ஆயுதம் அணிந்தவன் என்பது பொருள். ஏறக்குறைய 30 வயதுள்ள வாலிபன். இவனுடைய மனைவி கிளவுதியா புரோக்கில்லா ராஜ குடும்பத்தை சேர்ந்தவள். அகஸ்துராயனினுடைய பேத்தி, நன்றாக படித்தவள், மார்க்க பற்றுள்ளவள்.
தன் கணவனுடன் ரோமாபுரியிலிருந்து பலஸ்தீனாவுக்கு வந்தவள். பிலாத்துவுக்கும் அவன் மனைவிக்கும் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாடுபட்ட வாரத்தில் அவரை சந்திக்கின்ற சிலாக்கியம் கிடைத்தது. பிலாத்துவின் மனைவிக்கு இயேசு கிறிஸ்துவின் மேல் அன்பும் பரிதாபமும் மேலிட்டு அவர் குற்றமற்றவர் என்று அறிந்திருந்தாள். பிலாத்துவும் இயேசு கிறிஸ்து குற்றமற்றவர் என்று பலமுறை அறிக்கையிட்டதை பார்க்கிறோம். பிலாத்து நேரே இயேசுவை சந்தித்தான், சம்பாஷித்தான், விடுதலை பண்ண பிரயாசப்பட்டான். ஆனாலும் பயத்தினால் ஆக்கினை தீர்ப்பிட்டான். ஒரே குடும்பத்தில் உள்ள புருஷனுக்கும் மனைவிக்கும் சிலுவையின் அன்பு ஒன்றுபோல் வெளிப்பட்ட போதிலும் பிலாத்து கிறிஸ்துவுக்கு ஆக்கினை தீர்ப்பளிப்பதற்கும் பிலாத்துவின் மனைவி கிறிஸ்துவினால் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் காரணம் என்ன? நாம் அதை யோசித்து பார்ப்போம். முதலாவதாக, கடவுளற்ற ஒரு பிலாத்துவாக அவன் இருந்தான். தேவனற்ற ஒரு வாழ்க்கை வாழ்கிறவனாக இருந்தான். பிலாத்து ரோமனாய் இருந்தபடியால் ரோமருக்குள் இருந்த பல தெய்வங்களை வணங்கின போதிலும் திபேரியு ராயனை தெய்வமாக வணங்குவதை அதிகமாக பிரபல்யப்படுத்தினான். மெய் தேவ பக்தியற்றவன், புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்னும் கொள்கையை உடையவன், சமயத்துக்கு தக்கபடியெல்லாம் நடக்கின்ற தன்மையுடையவன், சமயவாதி. நமது ஆண்டவர் பிலாத்துவிடம், என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதல்ல என்றார். பரிசுத்த யோவான் 18ஆம் அதிகாரம் 36 மற்றும் 37வது வசனங்களை பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ராஜாதான், சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க பிறந்தேன் என்றார். பிலாத்து சத்தியமாவது என்னவென்று கேட்டபோதிலும் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்ள பிரயாசப்படவில்லை. மேலும் பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என்மேல் ஒரு அதிகாரமும் இராது என்பதாக யோவான் 19:11 நம்முடைய ஆண்டவர் அவனை பார்த்து சொன்ன பொழுதும் பரம சத்தியம் அவன் மனதில் சற்றேனும் பதியவில்லை. மனுஷன் தேவத்தன்மையும் மிருகத்தன்மையும் பொருந்தியவன். அவனிலுள்ள தேவத்தன்மை பாவத்தினால் எடுபடும் என்றால் அவன் மிருகத்தன்மையை மாத்திரமே தரித்துக் கொள்கிறவனாய் இருக்கிறான். பிலாத்து அப்பேற்பட்டவனாக காணப்பட்டான். பிலாத்துவின் மனைவி பக்திக்குரியவள், ரோம தேசாதிபதியின் மனைவி. தன் கணவனோடு உத்தியோகம் வகிக்கும் நாடுகளுக்கு போகக்கூடாது என்று பொதுவான சட்டம் இருந்த போதிலும் அவள் பிலாத்துவோடு வந்தது அவளுடைய பக்தியை காட்டுகிறது. கணவன் மேல் இருந்த பக்தி, அவள் கணவனை நேசிக்கிற நேசத்தை காட்டுகிறது. அவளுக்கு ரோம தேவதைகள் மேலிருந்த பக்தி கொஞ்சமும் கிடையாது. யூத மார்க்கத்தில் பக்தியுள்ளோர் கூட்டத்தில் அவள் சேர்ந்தாள் என்றும் கிறிஸ்துவின் அந்தரங்க சீஷியாய் இருந்தாள் என்றும் பாரம்பரியம் கூறுகிறது.
எருசலேமில் ஒருவேளை அவள் இயேசுவை பார்த்திருக்கக்கூடும். அவரது உபதேசங்களையும் அற்புதங்களையும் குறித்து கேள்விப்பட்டிருக்கக்கூடும். வியாழக்கிழமை இரவில் காய்பா தனிமையாக பிலாத்துவின் அரண்மனை சென்று இயேசுவை எப்படி ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து விட வேண்டும் என்று கேட்டது போல் தோன்றுகிறது. அப்படி இருக்குமாயின் நமது ஆண்டவர் அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டதையும் கொலை செய்யப்பட போவதையும் அறிந்து வேதனைப்பட்டிருப்பாள். ஆண்டவர் கிருபையாக தம்மை பாடுபடுகிறவராகவே சொப்பனத்தில் அவளுக்கு வெளிப்படுத்தினார். 27 மத்தேயு 27:19. கிறிஸ்துவை சொப்பனத்திலும் பாடுபடுகிறவராக தரிசித்தாள். கிறிஸ்துவை உடையவனே கடவுளை உடையவன், கிறிஸ்துவற்றவன் கடவுளற்றவன். பிலாத்து கடவுளற்றவனாக இருந்தான். பிலாத்துவின் மனைவி கடவுளை உடையவளாக இருந்தாள். அருமையான சகோதரா சகோதரி, நம்முடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது பிலாத்து கிறிஸ்துவை பாடுபடுத்தினவனாயிருந்தார். தேவனற்ற பிலாத்து கிறிஸ்துவை பாடுபடுத்தினான். பிலாத்துவின் மனைவியோ கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுபட்டார். பரிசுத்த மத்தேயு 27:19. இராணுவ அதிகாரியாயிருந்த பிலாத்து மிருகபலத்தையே உபயோகித்தான். இயேசுவை பிடித்து கல்தூணில் கட்டி வாரினால் அடிப்பித்தான். தன்னை சுற்றி நின்றவர்கள் இயேசுவின் மேல் பரிதாபம் கொள்ளத்தக்கதாக பிலாத்து இப்படி செய்தான் என்று நாம் நினைத்த போதிலும், போர்ச்சேவகர் இயேசுவை பரிகாசம் செய்யவும் அவரை கையால் அடிக்கவும் இகழவும் இம்சிக்கவும் இடம் கொடுத்தார். எனவே எப்போதும் பலாத்காரத்தினால் மற்றவர்களை பாடுபடுத்தும் சுபாவமுடையவனாக இருந்தான் என்பது விளங்குகிறதல்லவா? தான் தேசாதிபதியாக வந்தவுடன் எருசலேமில் ரோம ராஜாவின் சொரூபம் இல்லை என அறிந்து அந்தோனியா கோட்டையில் திபேராயனின் சொரூபத்தை தேவாலயத்திற்கு எதிராக வைக்க அவன் கட்டளையிட்டான். காய்பாவினால் சுமார் 7000 யூதர்கள் செசரியா பட்டணம் அனுப்பப்பட்டு அவர்கள் பிலாத்துவின் அரண்மனையை சுற்றி நின்று ராஜஸ்வரூபத்தை எருசலேமிலிருந்து அகற்ற வேண்டினர். பிலாத்து மறுக்கவே 7000 பேரும் அவன் அரண்மனையை சுற்றி 6 நாட்களாக யெகோவாவே கேளும் என்று பிலாத்துவின் மனதை மாற்ற முகங்குப்புற விழுந்து ஜெபித்து கொண்டே இருந்தனர். பிலாத்து பிரமிப்படைந்து அவர்கள் அனைவரையும் நடனசாலையில் கூடிவர செய்து அவர்களோடு தனித்து பேசுவதாக சொல்லிவிட்டு யூதர்களின் சத்துருக்களாகிய சமாரியா பட்டணத்தை பட்டயத்தோடு வருவித்து அனைவரையும் சங்கரித்து போடுவதாக பயமுறுத்தினான். 7000 பேரும் தலை சாய்ந்து சாக சம்மதிக்கவே பிலாத்து கலங்கி உடனே சொரூபத்தை எருசலேமிலிருந்து எடுத்துவிட கட்டளையிட்டான். மேலும் பரிசுத்த லூக்கா 13:11 பிலாத்து சில கலிலேயருடைய இரத்தத்தை அவர்களுடைய பலிகளோடே கலந்திருந்தான் என்பதாகவும் நாம் வாசிக்கிறோம். அருமையானவர்களே, தேவனற்ற பிலாத்து தன் பலாத்காரத்தினால் மற்றவர்களையும் பாடுகளுக்குட்படுத்தினான், இயேசுவையும் பாடுபடுத்தினான். பிலாத்துவின் மனைவியோ கிறிஸ்துவின் நிமித்தம் வெகு பாடுபட்டேன் என்பதாக சொல்லுகிறாள்.
நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்த இயேசு கிறிஸ்து அக்கிரமக்காரரால் அநியாயமாய் பாடுபடுகிறதை சொப்பனத்திலும் கண்டாள். யூதாசின் துரோகத்தினால், பேதுருவின் மறுதலிப்பினால், காய்பாவின் சூழ்ச்சியினால், போர்ச்சேவகரின் பரியாசத்தினால், பிலாத்துவின் அநீதியினால், சுருங்கச் சொல்ல வேண்டுமென்றால் மனுஷருடைய பாவத்தினால் ஆண்டவர் பட்ட பாடுகளை பிலாத்துவின் மனைவி கேள்விப்பட்டு இருதயத்தில் வேதனைப்பட்டது மாத்திரமல்ல, தன் இருதயத்தின் நினைவினால் சொப்பனத்திலும் பாடுபடுகிற இயேசுவை தரிசித்து அவருடைய திருப்பாடுகளில் தானும் பங்கு பெறுகிறாள். இதுவே நமது ஆண்டவருடைய பாடுகளை தியானிப்பதின் நோக்கம். பிலாத்துவைப் போல ஆண்டவரை பாடுபடுத்துகிறோமா, அல்லது பிலாத்துவின் மனைவியைப் போல ஆண்டவரோடு உலகத்தில் ரட்சிப்புக்காக பாடுபடுகிறோமா? மூன்றாவதாக பிலாத்துவை பார்க்கின்ற பொழுது அவன் அநீதியுள்ளவனாயிருந்தான். பிலாத்து நமது ஆண்டவரை நியாயம் தீர்க்கும் பொழுது தத்தளிப்புக்குள்ளானான். ஆண்டவராய் இயேசு குற்றமற்றவர் என்று அறிந்தான். அவரிடத்தில் ஒரு குற்றமும் காணேன் என்று 3 முறை அறிக்கையிட்டான். அவரை விடுதலை பண்ண வகை தேடினான். ஆனாலும் தன் மனச்சாட்சி கூறின சத்தியத்தின்படி நடக்க திராணி இல்லை. அநீதிக்கு இடம் கொடுத்தார். யூதர்கள், பிரதான ஆசாரியர் அவரை சிலுவையில் அறைய வேண்டும் என சாதித்தார்கள். அவர்களுக்கு பயந்து அவர்களோடு சமயத்துக்கு தக்கபடி ஒத்துப்போக, பாவத்தோடு சமரசம் பண்ணிக்கொள்ள பல முறைகளை கையாடினான். இவனை நீங்களே கொண்டு போய் நியாயம் தீருங்கள் என்றான். ஏரோதுவினிடத்தில் இயேசுவை அனுப்பி அப்படியாவது தன் உத்தரவாதத்தை ஒழித்துவிட யோசித்தார். யூதருடைய ராஜாவை விடுதலை பண்ண உங்களுக்கு மனமுண்டா என்று ஓலமிட்டான். இயேசுவை வாரினால் அடித்து, இதோ இந்த மனுஷன் என்று இயேசுவை அவர்கள் முன் நிறுத்தி யூதர்களின் இரக்கத்தை எதிர்பார்த்தார். தன்னுடைய உத்தியோகம் போய்விடும் என்று பயந்து யூதர்களை பிரியப்படுத்த அவன் முயன்றான். இப்படி தத்தளிக்கும் வேளையில் மனைவியிடமிருந்து, நீர் இந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர் நிமித்தம் இன்றைக்கு சொப்பனத்தில் வெகு பாடுபட்டேன் என்று செய்தி வந்தது. மூவித சக்தி பிலாத்துவை தாக்கிறது. பிலாத்துவின் மனைவி இயேசு நீதிமான், அவருக்கு ஒன்று செய்ய வேண்டாம் என்றது. பிலாத்துவின் மனச்சாட்சி இயேசு குற்றமற்றவர், அவரை விடுதலை செய் என்று கூறினது. பிரதான ஆசாரியர் இயேசுவை சிலுவையில் அறையும், இல்லாவிடில் நீர் ராயனுக்கு சிநேகிதனல்ல என்று வற்புறுத்தினது. பயம் பிலாத்துவை பிடித்தது. கிறிஸ்து எனப்பட்ட இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும் என்று அபயமிட்டார். ஆனாலும் அநீதி மேலிட்டு ஆண்டவருக்கு ஆக்கினை தீர்ப்பிட்டான். பிலாத்துவின் மனைவியோ இயேசுவை நீதிமான் என்று அறிக்கையிட்டாள். அவர் நிமித்தம் பாடுபட்டாள். இயேசுவின் நீதியை பெற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, நம்முடைய நிலை என்ன? ஒரே குடும்பத்தில் வாழ்ந்த கணவன் மனைவியாக கிறிஸ்துவை பாடுகளுக்குள் படுத்துகிறோமா? கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுபடுகிறவர்களாக இருக்கிறோமா? ரட்சிக்கப்படுகிறது புருஷனா மனைவியா அல்லது இருவருமா? ஆண்டவரே, தெளிவான புத்தியோடு வாழ நீர் எங்களுக்கு கிருபை தாரும் என்று சொல்லி செபிப்போம். கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென்.